வரவேற்கிறோம். நாம் இந்திய சொத்துக்கள் சந்தை பற்றி பேசுகிறோம். இது சமீபத்தில் மிகவும் பரபரப்பை உருவாக்குகிறது. சந்தை ஆய்வாளர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் குடியிருப்பு முன் விற்பனையில் ஐந்து சதவீதம் சாகர் கூட்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதம் என மதிப்பிடுகின்றனர். இது COVID முன்னர் நாம் பார்த்ததை ஒப்பிடும்போது ஒரு பெரிய உயர்வு. இது உடனே என் கவனத்தை ஈர்த்தது. என்ன நடக்கிறதென்று புரிந்து கொள்ள உதவ நான் நெருக்கமாக இருக்கிற ஒரு நிபுணரை அழைத்துள்ளேன். சொத்துக்கள் சந்தையில் உள்ள போக்குகளை கண்காணிக்கிறோம். அந்த நம்பிக்கையை ஊக்குவிக்க என்ன காரணங்கள் இருக்கின்றன? நிபுணர்கள் சில முக்கிய காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். முதலில், சரக்கு மீதமுள்ள அளவு பதினைந்து ஆண்டுகளில் குறைந்தபட்சமாக உள்ளது. இப்போது நீங்கள் அதற்கு என்ன அர்த்தம் என்று யோசிக்கிறீர்களானால், சரக்கு மீதமுள்ள அளவு என்பது அடிப்படையில் வழங்கல் மற்றும் தேவையின் அளவீடு. இது விற்பனைக்கு வைக்கப்படாத சரக்குகளை சராசரி மாத விற்பனை விகிதத்துடன் ஒப்பிட்டு கணக்கிடப்படுகிறது. இப்போது நாம் காணும் குறைந்த சரக்கு மீதமுள்ள அளவு தேவையானது வழங்கலுக்கு முந்தி இருப்பதை எங்களுக்கு கூறுகிறது. இது விலைகளில் மேலே அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக, மும்பை தற்போது இரண்டாயிரத்து பத்து முதல் அதன் குறைந்தபட்ச சரக்கு மீதமுள்ள அளவை கொண்டுள்ளது. அது ஒன்று புள்ளி இரண்டு மட்டுமே ஆண்டுகள். பெங்களூருவின் எண்ணிக்கைகள் இரண்டாயிரத்து எட்டு முதல் குறைந்தபட்சமாக உள்ளன. மேலும் முக்கிய வளர்ச்சியாளர்கள் செயல்படும் குர்கானில் கூட நிலைமை அதே மாதிரியானது. எளிதாகச் சொல்ல வேண்டுமானால், தற்போதைய வேகத்தில் மும்பையில் அனைத்து விற்கப்படாத அலகுகளை அழிக்க ஒரு வருடத்திற்கும் மேலாகவே ஆகும். இது வழங்கலில் உண்மையான குறைபாட்டை குறிக்கிறது. இப்போது செலவினம் பற்றி பேசலாம். இதுவே எதிர்மறையாக கேட்கலாம், ஏனெனில் விலைகள் உயர்ந்து கொண்டிருக்கின்றன, சரியா? ஆனால் செலவினம் உண்மையில் பதினைந்து ஆண்டுகளில் மிகச்சிறந்த நிலையில் உள்ளது. நிபுணர்கள் இதை எப்படி அளவிடுகிறார்கள் என்றால், E M I மற்றும் குடும்ப வருமானத்தின் விகிதத்தை பயன்படுத்துகிறார்கள். அதாவது வீட்டுமனை கட்டணங்களுக்கு செலவாகும் வருமானத்தின் சதவீதம். முக்கிய நகரங்களில் இந்த விகிதம் இருபத்தொன்று சதவீதம் மற்றும் ஐம்பத்தொன்று சதவீதம் இடையே உள்ளது. மும்பையில் மிகவும் விலையுயர்ந்த சந்தையிலும் இரண்டாயிரத்து பத்து முதல் செலவினம் முக்கியமாக மேம்பட்டுள்ளது. விலைகள் உயர்ந்தாலும் அது வருமானங்கள் கூட உயர்ந்ததால் மக்கள் தொகையின் பெரிய பகுதியின் தேவைகளை நிர்வகிக்க உதவுகிறது. வட்டி விகிதங்கள் ஆகும் மூன்றாவது பெரிய காரணம். ஆம், கடந்த சில ஆண்டுகளில் வட்டி விகிதங்கள் உயர்ந்துள்ளன. இது செலவினத்தை பாதித்துள்ளது, குறிப்பாக பட்ஜெட் நட்பு பகுதிகளில். ஆனால் நிபுணர்கள் இப்போது வட்டி விகித சுழற்சி உச்சத்தில் உள்ளது என்று நம்புகிறார்கள். கடன் செலவுகள் சற்று குறைவாக இருக்க வாய்ப்பு உள்ளதால் வீட்டு உரிமை எளிதாக கிடைக்கிறது, குறிப்பாக சிறிய ஒன்று பிஹெச்கே மற்றும் இரண்டு பிஹெச்கே அலகுகளுக்காக.
இந்த மூன்று காரணிகள் வழங்கலை கட்டுப்படுத்தி, செலவினத்தை மேம்படுத்தி, குறைந்த வட்டி விகிதங்களுக்கு வாய்ப்பு அளிக்கின்றன. இது வளர்ச்சியாளர்களுக்கான ஒரு வலுவான அமைப்பை உருவாக்குகிறது. நாம் காணும் மற்றொரு விஷயம் வளர்ச்சியாளர்களின் ஒருங்கிணைப்பு. இந்த துறை உடைந்த மற்றும் தெளிவற்ற நிலையில் இருந்து மேலும் ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் தெளிவான நிலைக்கு மாறுகிறது. கடுமையான விதிமுறைகளை செயல்படுத்துவது போன்ற சீர்திருத்தங்கள் பலவீனமான வீரர்களை வெளியேற்றியுள்ளன. இது நிரூபிக்கப்பட்ட வரலாற்றுடன் கூடிய பெரிய நிதி நிலையான வளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது. வீட்டை வாங்குபவர்களுக்கு நல்ல செய்தி. சந்தை குறுகிய கால முதலீட்டாளர்களால் இயக்கப்படுவதிலிருந்து இறுதி பயனாளர்களின் தேவைக்கு மாறுகிறது. இது நீண்ட கால நிலைத்தன்மைக்கான ஒரு பெரிய நல்ல செய்தி. முதலீட்டாளர்கள், குறிப்பாக உகமிடும் முதலீட்டாளர்கள், விலைகளின் மாற்றங்களுக்கு மிகவும் உணர்வுபூர்வமாக இருக்கிறார்கள். விலைகள் குறைந்தால் அவை விரைவில் விற்கப்படுகின்றன, இதனால் வீழ்ச்சிகள் மோசமாகிறது. மற்றொரு பக்கம் இறுதி பயனாளர்கள் குறுகிய கால லாபங்களை பார்க்காமல் வாழ்வதற்காக வீடுகள் வாங்குகிறார்கள். இந்த மாற்றம் சந்தையை குறைவான அசைவானதாகவும் அதிகமான நிலைத்தன்மையுள்ளதாகவும் மாற்றுகிறது. இப்போது சிலர் சொத்து புள்ளி பற்றிய கவலைகளை போட்டு இருக்கலாம். ஆனால் நிபுணர்கள் இந்தியாவின் சந்தை அமெரிக்காவில் காணப்படும் சந்தைகளுக்கு ஒப்பிடும்போது அடிப்படையில் மாறுபட்டது என்று நம்புகிறார்கள். ஜப்பான் அல்லது சீனா மற்ற நாடுகளில் சொத்து புள்ளிகளின் உச்சத்தில் உள்ள குடும்ப கடன் என்பது மிகப்பெரிய காரணங்களில் ஒன்றாகும். அமெரிக்காவில் குடும்ப கடன் ஜிடோட் டிடோட் பிடோட் வின் சதவீதமாக தொன்னூற்று மூன்று சதவீதம் என்ற அளவுக்கு மிகவும் உயர்ந்தது. ஜப்பானில் அறுபத்தெட்டு சதவீதம் மற்றும் சீனாவில் அறுபத்தி இரண்டு சதவீதம். இந்தியாவில் அந்த எண்ணிக்கை மிகவும் ஆரோக்கியமான நாற்பத்தி இரண்டு சதவீதம் ஆகஸ்ட் உள்ளது. இது ஒரு பாதுகாப்பு நெட்வொர்க் போல செயல்படுகிறது. இந்தியாவின் நகர்ப்புற வளர்ச்சி விகிதம் மற்றொரு முக்கிய காரணமாகும். நீங்கள் வெறும் முப்பத்தைந்து முதல் முப்பத்தாறு சதவீதம். இது அமெரிக்காவில் காணப்படும் எழுபத்தைந்து சதவீதத்திற்கு பின்வாங்கியுள்ளது. மற்றும் ஜப்பான் அவர்கள் சொத்து சந்தைகள் உச்சத்தில் இருந்தபோது. இதனால் மேலும் பலர் நகரங்களுக்கு மாறுவதால் வளர்ச்சிக்கு அதிக இடம் உள்ளது. இதனுடன் சாதகமான மக்கள் தொகையை இணைக்கவும். இந்தியாவின் முதன்மை வீடு வாங்கும் வயது குழு முப்பது முதல் முப்பத்தொன்பது வரை இரண்டாயிரத்து முப்பத்தேழு வரை வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை சீனாவுடன் ஒப்பிடுங்கள். அங்கு இந்த குழு ஏற்கனவே குறைந்து வருகிறது. அதனால் நிபுணர்கள் இந்தியாவின் நீண்ட கால தேவையை பற்றி ஏன் நம்பிக்கையுடன் உள்ளனர் என்பதை நீங்கள் காணலாம். தானாகவே விலைகள் உயர்ந்தால் எந்த சந்தையும் ஆபத்தில்லாமல் இருக்காது. மிகவும் விரைவாக இருந்தால் இது தேவையை மந்தமாக்கலாம் மற்றும் கையிருப்பின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கலாம். இது திருத்தங்களின் ஆபத்தை அதிகரிக்கிறது.
நிலத்தின் விலை உயர்வு மற்றொரு கவலை. ஆனால் இது வளர்ப்பாளர்களின் வருமானங்களை அழுத்துகிறது, திட்டம் விலை குறைவான லாபமாக்குகிறது. அதில் கூட மந்தமான ஜிடோடி வளர்ச்சி அல்லது திட்ட தாமதங்கள் போன்ற சாத்தியமான மாக்ரோ பொருளாதார சவால்களை சேர்க்கிறது. முடிவாக, வாய்ப்புகளுடன் சேர்ந்து கவனிக்க வேண்டிய ஆபத்துகள் உள்ளன என்பது தெளிவாகவே உள்ளது. சொத்து வளர்ச்சி வீடுகளுக்கு மட்டுமல்ல, அது எப்படி நிற்காது என்பதே சுவாரஸ்யம். ஒரு வளமான சொத்து சந்தை மற்ற தொழில்களில் அலைவுகளை ஏற்படுத்துகிறது. கட்டுமானம், கட்டுமான பொருட்கள், வீட்டு உபகரணங்கள், கம்பளிகள், கூடவே கடன் மற்றும் வீட்டு கடன்கள் போன்ற நிதி சேவைகள். இது வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது, வெளிநாட்டு முதலீட்டை இயக்கிறது மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகிறது, போக்குவரத்து பயன்பாடுகள் மற்றும் பிற அடிப்படையான சேவைகளை மேம்படுத்துகிறது. இது வீடுகளை கட்டுவதற்கே மட்டும் அல்ல, இது வேலைகளை உருவாக்குகிறது, வெளிநாட்டு முதலீட்டை இயக்கிறது மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, போக்குவரத்து பயன்பாடுகள் மற்றும் பிற அத்தியாவசிய சேவைகளை மேம்படுத்துகிறது. இது வீடுகளை கட்டுவதற்கே மட்டும் அல்ல, இது முழு சூழல்களை உருவாக்குவதற்கானது. இதற்கு சமூக அம்சமும் உள்ளது. மக்கள் தங்கள் வீட்டு மதிப்புகள் உயர்ந்ததை பார்த்தால் அது அவர்களின் நம்பிக்கையும் நம்பிக்கையும் அதிகரிக்கிறது. இதனால் பொருளாதாரத்தில் அதிக செலவினம் மற்றும் முதலீடு ஏற்படும். மறுபுறத்தில் வேகமாக விலை உயர்வுகள் சிலருக்கு வீடுகளை வாங்க முடியாததாக மாற்றலாம். இது சமத்துவத்தை உருவாக்குகிறது. இது சமூக மோதல்களுக்கும் வாய்ப்பு தருகிறது. வளர்ச்சி நிலையானதாகவும் அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் கொள்கை நிர்வாகிகளுக்கு முக்கியமான பங்கு உள்ளது. மற்றும் சாத்தியமான சமூக மோதல்கள் கொள்கை நிர்வாகிகளுக்கு இங்கு முக்கியமான பங்கு உள்ளது. வளர்ச்சி நிலையானதாகவும் அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும். இந்திய சொத்துக்கள் சந்தை சிக்கலானது, ஆனால் வாய்ப்புகள் நிறைந்தது. நிபுணர்கள் வளர்ச்சிக்கு ஒரு வலுவான காரணத்தை காண்கிறார்கள். இது சாதகமான மக்கள் தொகை, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் கட்டமைப்பு புதுப்பிப்புகள் மூலம் ஆதரிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விலை ஊகங்களைப் போல உள்ள ஆபத்துகளை கவனிக்க வேண்டும் மற்றும் வழங்கல் தேவை சமநிலைகள் மிகவும் முக்கியமானவை. இந்திய சொத்துகள் சந்தை பற்றிய இந்த தலைப்பில் என்னுடன் சேர்ந்து இருப்பதற்கு நன்றி. இன்று நிலைமை இன்று இருக்கிறது, எதிர்காலத்தில் எங்கு செல்லலாம் என்பதற்கான தெளிவான காட்சி உங்களுக்கு கிடைத்தது என நம்புகிறேன். அடுத்த முறைக்கு வரை.